ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, திருப்பம் தரும் திங்களில் என் பிள்ளைக்கு நல்ல குறி சொல்ல உன் வீடு தேடி வந்துள்ளேன். நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது தங்கமே. குறி சொல்ல வந்த என்னை காக்க வைக்காதே தங்கமே. இன்று முதல் உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காலம் ஆரம்பமாகிவிட்டது. உன் வாழ்க்கையும் உனக்கான பாதையும் அந்த வாழ்க்கை பயணத்துக்கான செயல்களும் நீ தேர்ந்தெடுத்தது அல்ல, நீ அதை செயலாற்றுவதும் அல்ல. இவை அனைத்துமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் நீ சென்று கொண்டு இருக்கிறாய். தினமும் ஒவ்வொரு ஒவ்வொரு குழப்பம், உன் மனதிலோ புதிய புதிய எண்ணங்கள், என்ன செய்வது ஏது செய்வது என்று அறியாமல் உள்ளாய் இப்போது. அதை தாண்டி உன் வழியில் ஏற்படும் தடங்கல்கள் இவைகள் எல்லாமே உன்னை மாற்றத்தான் தங்கமே. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோ. ஒரு விஷயம் உன் கண்முன் நடக்கின்றது, ஒரு விஷயம் உன் கண்முன் கிடக்கின்றது. அதை எதிர்கொள்ள நினைத்துக்கோ. தப்பித்து ஓட பார்த்தால் அது உன்னை துரத்தத்தான் செய்யும். நல்லா கேட்டுக்கோ. தப்பித்து ஓட பார்க்காதே, அனைத்தையும் எதிர்கொள்ள நினைத்துக்கொள். நீ ஓடும் ஒவ்வொரு தருவாயிலும் அதனால் வலிகளுக்கு ஆளாவாய். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அதற்கு நீ அதை ஏற்று பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதில்தான் உண்மையான சாராம்சம் நிறைஞ்சிருக்கு. கவலைப்படாதே. நிகழ்வு என்ன நடந்தாலும் உன் மனம் தெளிந்த நீரான கடல் போல சம அளவாக நிற்கணும். கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணி உள்ளே செல்லும். என்னைக்காவது கடல் நீர் வற்றியது என ஒரு நிகழ்வு நடந்துள்ளதா? 1000 மாற்றங்களை கடந்து வந்த பிறகுதான் கடல் தன் சம அளவில் நிலைக்க முடியும். ஐம்பூதங்களில் ஒன்றான கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்புலன்களான மனித உடலில் இருப்பவர்களுக்குத்தான் எத்தனை பரீட்சை. உன் விதி இப்படித்தான் என சொன்னவர்களுக்கு சத்தமிட்டு சொல், என்னுடன் இருப்பது என் வாராகித்தாய் என்று. உன் விதியையும் மாற்றுவேன், உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்வேன். கலங்காதிரு, உன் தாய் நான் இருக்கிறேன். எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கத்தான் செய்யும். அந்த காலத்தில் பொறுமையாக அதை அனுபவித்துத்தானே ஆகணும். அதற்காக நீ பதட்டப்படலாமா, பயப்படலாமா, புலம்பலாமா? அனைத்தையும் உன் வாராகித்தாய் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். விரைவில் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவாய், இது உறுதி. உன் வாராகித்தாய் சொல்வது சத்திய வாக்கு. குழந்தையே, எல்லா ஆபத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்பட்டு விடுவாய்.
இது என் பிள்ளைகளுக்கு நான் தரும் வாக்குறுதி. இது நீ தனியாக நடப்பதாக உணர்கிறாயா? இல்லையே, நான் உன்னுடன் தான் நடந்து வருகிறேன் என்பதை நீ அறிந்துதானே கொண்டாய். எப்போதும் உன்னோடு தான் இருப்பேன். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி பாதுகாப்பது என் கடமை. அதனால் கலங்கக்கூடாது. நான் எந்த தீங்கையும் நேரவிட மாட்டேன். நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாகும். அந்த நல்ல நாளுக்காக காத்திருக்கிறாய். அது நாளை காலை விடியல்தான் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு வரப்போகிறது. வரும் காலம் எல்லாம் மகிழ்ச்சி என்னும் சப்தம் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். அப்போது பார், உனக்கு மாற்றம் தெரியும். உன் உணர்வுகள் ஜில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வோடு இருப்பாய். இதுவும் கடந்து போகும். உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டதால் தான் இந்த தாய் நல்ல குறி சொல்ல வந்துள்ளேன். நல்ல தருணத்தில் நல்ல நேரத்தில் உனக்கான விடியல் விடிய தொடங்கிவிட்டது. நீ திக்கு தெரியாத இருண்ட காட்டில் வாழ்வது போல வாழ்க்கை என்ற உன் மனக்குமுறலை உன் வாராகித்தாய் நான் உணர்ந்தேன், அறிந்தேன். பாலைவனம் போல திசை தெரியாமல் சூழல் இருந்த போதே உன்னை காத்து வழிநடத்திய எனக்கு இப்போதைய இருண்ட வானில் உள்ள தேடலுக்கு விடையை உனக்கு தராமல் எப்படி விடுவேன்? இப்போதைய தருணம் என்பது உன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கான அடித்தளம். அதனால் தான் இந்த படபடப்போடு நீ இருக்கிறாய். ஒரு நிகழ்வை நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பதற்குள்ளேயே அவற்றிற்கான மாறுதல்களும் உன்னிடத்தில் ஏற்படும் செயல்களை செய்ய தொடங்கி இருப்பேன். விரைவில் பார், பூக்கள் கோர்க்கும் மாலையை சூடப் போகிறாய். இது உண்மை. இப்போது உன் மனதில் ஒரு ஓடும் ஒரு கேள்வி. வாராகித்தாயே, நல்ல வார்த்தைகளையே தினம் தினம் கூறுகிறீர்கள், நம்பிக்கை தரும் வார்த்தைகளையே என் செவியில் சேர்க்கிறீர்கள், நல்ல குறி சொல்ல வந்துள்ளீர்கள். ஆனால் என் வாழ்வில் எந்த மாற்றம் நடக்கவில்லை என்றுதானே சொல்கிறீர்கள்? எப்போதும் வசைபாடிய வார்த்தைகளையும் இழி சொல்லையும் பொறாமை கண்டு உன் மீது வீசிய வார்த்தைகளுமே உன் செவியில் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் இப்போதோ தினம்தோறும் நேர்மறை வார்த்தைகளும் நல்ல நம்பிக்கை தரும் வார்த்தைகளும் உன் செவியில் வந்து சேருவதே உன் வாழ்வில் நல்ல மாற்றம்தானே. உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கைகூடும் போதுதான் நல்லவை அனைத்தும் உன்னை வந்து சேரும். அப்படித்தான் உன் வாழ்வில் நல்ல நேரம் வந்தபோது நீ என் வார்த்தைகளை கேட்க ஆரம்பிக்கிறாய். எனவேதான் கூறுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயம் நிகழத் துவங்கும். உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை தீரும் நேரமும் இதுதான். இப்படியே இருந்திருமோ என் வாழ்க்கை என மன சஞ்சலம் கொள்ளாது. எதையும் மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும் என்பதை நினைவில் வச்சுக்கோ. நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் விரைவில் முடியப் போகிறது. உன் மனதிலும் இல்லத்திலும் இருள் நீங்கி வெளிச்சம் வரப்போகிறது. உன் வாழ்வில் திடீர் அற்புதம் நடக்கப் போகிறது.
சோகம் துன்பம் இரண்டுமே உன் வாழ்வில் நிலையற்ற கண்ணாடி தான். இதை கடந்து வாழ பழகிக்கொண்டால் அதை விட சிறந்த பாடம் வேறு எதுவும் இல்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் சிங்கத்திற்கு ஒன்றும் புதிதல்ல தங்கமே. சிங்கத்தைப் போல் கம்பீரமாக இரு. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகாக மாறும். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கத்தான் செய்யும். போய்ப்பார், பொய் நிறைந்த இடத்தில் எப்படி இருக்கிறது என்று. பொய் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு யாரிடமும் பழகாதே. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகிவிடு. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் என்னவென்று தெரியும். உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பு நிலையானது. உனக்கு நல்லது எது என்று உன் தாயாகிய எனக்கு தெரியும் செல்லமே. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்து நன்மைகளையும் நானே முன்னின்று நடத்துவேன். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளையும் பல இழப்புகளையும் பார்த்த பிறகுதான் வாழ கற்றுக்கொள்கிறாய். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்பதை நான் சொல்வேன். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி தருவேன். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் நீ தைரியமாக நில். இன்றைய காலத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவு. உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் அதிகம். நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்காது. இனி உனக்கு மகிழ்ச்சி காலமே. இனி வரும் நாட்களில் உனக்கான உன் தேவைக்கான நல்ல செய்திகள் உன்னை மகிழ்விக்கப் போகிறது. மகிழ்வோடு காத்திரு. அருமையான நாளில் என் பிள்ளைக்கு நல்ல குறி சொல்ல வந்தேன். நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நடந்து கொள். நிச்சயம் நல்லது நடக்கும். சாதாரணமாக யாருக்கும் இந்த செய்தி செவியில் ஏறாது. என் பிள்ளைக்கு நல்ல காலம் பிறந்து விட்டதால் தான் நான் சொல்லும் குறி உன் காதில் கேட்கிறது. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.